Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். இந்த மே மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் ஓடி ஒளிஞ்சிக்கணும், எந்த பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் பகலவன ரோகாதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் உச்சமடைஞ்சிருக்காரு. அடி தூள் கிளப்பி போயிட்டே இருங்க, புரியுதா? எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. வெற்றிகள் இந்த தான் உங்களுக்கு ஆட்டம் ஆடுறதுக்கே சான்ஸ் கிடைக்கிறது, புரியுதா? இவ்வளோ நாள் வந்து நீங்கள் ஒரு 11th பிளேயரோ இல்லை 12th பிளேயரோ இல்லை இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுக்குற மாதிரிலாம் இருந்தீங்க. இப்போ நீங்கள் தான் உங்கள் கிரவுண்டுக்கு வந்து ஆட போகிறீங்க. அற்புதமான ஆட்டத்தை இப்போ ஆற்றலோடு நீங்கள் வெளிப்படுத்தணும். அந்த வகையில் உங்களோட ராசிநாதன் ஆறாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் உச்சமடைஞ்சு இருக்கிறது ரொம்ப விசேஷம். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, கண்டிப்பாக முன்னேற்றம். உத்தியோகம், தொழில் வியாபாரம் நீங்கள் எடுக்கிறதெல்லாம் சக்ஸஸாக இருக்கும். தொழில் வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா அடி தூள்களை போயிட்டே இருக்கலாம். ஏன்னா உங்க ராசிநாதன் உச்சமடைஞ்சிருக்கார். அதேமாரி ஆறாம் இடத்து அதிபதியும் அவர் தான். அப்படிங்கிறதுனால பகைமையே இல்லை. சாதாரண ரிஷபராசி என்பவர்களுக்கு பகைமை இருக்காது. இருந்தாலும் அவங்க எல்லாரையும் அனுசரித்து போவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு பெரிய கவர்ச்சிகரமான ஒரு முகம் அமையும், ஒரு தெளிவு. ரொம்ப நாளாக ஒரு சோகத்தில் இருந்தீங்க, அந்த சோகமெல்லாம் விடைபெறும். அற்புதமான ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக அவர் தான் ருணம் அப்படிங்கும்போது கடன்கள் குறையும், ரோகம் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடுத்தபடியாக 31/5/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் உங்க ராசிநாதன் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா விரய ராசிக்கு வந்துடுறார். மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்தோன்னா சுப செலவுகள் அதிகரிக்க தொடங்கும். அடுத்தபடியாக 7, 12 கூடிய அதிபதி செவ்வாய். இவர் தான் உங்களுக்கு வந்து விரயாதிபதி, கலத்திராதிபதி. இந்த செவ்வாய் பகவான் சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம், புரியுதா? ஆனால் நீச்சம். நீச்சம்ங்கும் போது நம்ம என்ன பண்ணணும், உல்டாவா யோசிக்கணும். என்ன அப்படின்னா முயற்சிகளை உங்களை தடை பண்ணுவார், புரியுதா? முயற்சிகளை எடுக்க முடியாதபடி பண்ணுவார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், உஷாராக முயற்சிகளை எடுக்கணும், புரியுதா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா 10ல் ஒரு 2, 3 ஃபெயிலியர் ஆகும், கவலைப்படக்கூடாது. மீதி 7 இருக்குல்ல, அதை பிடிச்சிட்டு ஏதாவது ஒன்று வச்சு அப்படியே 1 2 3 4ன்னு போயிட்டே இருக்கணும், சரியா? அந்த மாதிரி இருந்தாலே வெற்றிகள். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக கண்டிப்பாக வந்து சேரும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உடனே இடமாற்றம் கிடைச்சிடும், உடனே உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் ஃபைலெல்லாம் பெண்டிங்லேயே இருக்காது. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் வீட்டு செலவுக்காக நீங்கள், அதாவது வீட்டு சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடும். அதுக்காக கொஞ்சம் சுபகாரிய செலவுகள் உங்களுக்கு வந்து சேரலாம்.
2, 5 குடைய அதிபதி புத பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். 12ஆம் இடம் அப்படிங்கும்போது செலவுகள் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. எப்படிப்பட்ட செலவுகள்? வருமானம் வருது, செலவு வருது. பர்ஸில் வந்து காசு இருக்குது, ஆஹா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் செலவு வந்துடுறது. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. வரவு வருது, செலவு வருது. சரி பரவாயில்ல, வரவு இருக்கிறது ஒன்று தானே செலவு பண்ணுறோம், கடன் வாங்கி செலவு பண்ணலையானோ. அதுமாதிரி குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்ய வேண்டி வரும். திடீர்னு குழந்தைகள் வந்து நான் எக்ஸ்கர்ஷன் போகிறேன், அது போகிறேன், இது போகிறேன், எனக்கு கொஞ்சம் காசை கொடுன்னு. அதுமாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு இப்போ ஏதாவது டியூஷன் வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும், இது எக்ஸ்ட்ரா கரிக்குலம் அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம செலவு பண்ணுற மாதிரிலாம் வரும் வாய்ப்புகள். படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 16/5/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் வந்து குதிச்சுடுறார். சூப்பர். 1ஆம் இடத்துக்கு வந்தாலே உங்களுக்கு வந்து பாதி வெற்றி இல்லை முழு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். ஏன்னா அறிவுத்திறன் விருத்தி அடையும். முக்கியமாக அறிவு இருந்தால் தாங்க வேலையே செய்ய முடியும். கரெக்டாக புத்தி அப்படிங்கிறத விட அறிவுங்கிறது எப்படின்னா இந்த பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க பாருங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கடவுளை கும்பிட்றது தான் தப்பு, அந்த அதுங்க வந்து பகுத்தறிவு எடுத்துக்கணும், அதெல்லாம் கிடையாது. கடவுள் நம்பிக்கைங்கிறது நம்பிக்கை, புரியுதா? பகுத்தறிவுங்கிறது நம்ம ஒரு விஷயத்தை எப்படி செயல்படுத்தணும் அப்படின்னு நம்மளோட அறிவை கொண்டு யூஸ் பண்ணணும், அதுதான். அப்போ உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னா நம்மளோட அறிவு என்ன, நமக்கு அந்த உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கணும், அந்த இன்டர்வியூவில் நல்லா சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு உண்டான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் இந்த மாதிரிலாம் இருந்தாலே கண்டிப்பாக வெற்றிகள். படிக்கிற குழந்தைகள் சூப்பராக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். ஏன்னா புதாதித்ய யோகம் இருக்குது. புதாதித்ய யோகம் இருக்குன்னாலே நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக வரும். நல்லா படிக்கணும், நல்ல முன்னேற்றம் அடையணும், எல்லாம் ஆல் பாஸ் அப்படிங்கிற மாதிரி வரணும். சரியா? நல்லா படிக்கணும், படித்தாலே உங்களுக்கு வெற்றி. அதுமாதிரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்க நண்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். அடுத்தபடியாக சுகாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு பண்ணியிருக்கீங்களா? கண்டிப்பாக. ஏன்னா அவர் 15 டேஸ் அங்கே இருக்கார், அவ்வளோதான். அந்த மாதத்தில் ஒரு 14 டேஸ் இருக்கார். 15th வந்து அவர் மாறிடுறார் டிரான்சிட். எப்படி வர்றார்? இப்போ உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார், உச்சம், ஏகப்பட்ட செலவுகள், கண்ணா வினான்னு என்னய்யா ஒன்று பண்ணி முடிச்சா இன்னொன்று, இன்னொன்று பண்ணி முடிச்சா இன்னொன்று, ஒன்று முடிச்சு ட்ரெயினில் ஏற்றி விட்டா இன்னொன்று வந்து ஜெட் வேகத்தில் வந்து கீழே வந்து விழருது. என்ன பண்ணுறது? இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் உங்களுக்கு சில அந்த வீட்டை பராமரிக்கிற செலவும் சில பேருக்கு வந்திருக்கு. திடீர்னு ஏதாவது ஒன்று எலக்ட்ரிக் ஒயரிங், இல்லைன்னா அந்த ரோடு இது வீடை சரி பண்ணுறது, அந்த பக்கம் இது பண்ணுறது, இந்த பக்கம் இருக்கிறது, இந்த டேப்பு சரியில்லை அதை சரி பண்ணு, ப்ளம்பிங் பண்ணல அது பண்ணு, அப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று அந்த மராமத்து செலவு வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. சரி பரவாயில்ல, நல்லபடியான ஒரு செலவு இருக்குன்னு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகும். அதுமாதிரி வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 15/5/2025 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி உங்கள் ஜென்மராசிக்கு வந்துட்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்மராசியில் வந்தால் ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் கொடுக்காது. ஆனால் நேர ஏழாம் பறவை உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்க்குறாரு. சரியா? அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் 10ஆம் தேதி வரைக்கும் குருவோட பார்வை இந்த கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஒவ்வொரு வேலைகளிலும் நீங்கள் கவனம் இருந்தால் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதான் சொன்னேன் நான், உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனமாக இருங்க. அடுத்தபடியாக எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, சரியா? மற்றபடி படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல யோகம் தான். ஏன்னா ஜென்மராசியில் இருந்தால் கூட புதனும் அங்கே இருக்கிறதுனால அறிவுத்திறன் விருத்தியாகும், கல்வித்திறன் அதிகமாகும். அடுத்தபடியாக 8, 11 கூடிய அதிபதி, அதாவது ஆயுஷ்தானத்து அதிபதி லாபாதிபதி குரு பகவான் உங்கள் ஜென்மராசியில இருந்து உங்களை ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தீங்க. அவர் வக்கரமா இருக்கும்போது நீங்க சந்தோஷமா இருந்தீங்க. ஆனாலும் ஜென்மராசியில வந்துட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்து இது பண்ணலாமா அது பண்ணலாமா அதை நோண்டலாமா இதை நோண்ட வேண்டாமாங்கிற மாதிரிலாம் இருந்தது. டென்ஷன், எல்லா டென்ஷனையும் கொஞ்சம் அப்படியே நீங்கள் உங்களோட சாதுரியமான பேச்சு, சாதுரியமான நடவடிக்கை இதை வச்சே நீங்கள் சமாளிச்சுட்டீங்க, சரியா? அந்த வகையில் இந்த ஜென்மராசியில் இருந்தாலும் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை 5ஆம் இடத்துல, 7ஆம் பார்வை 7ஆம் இடத்துல, 9ஆம் பார்வை 9ஆம் இடத்துல விழுந்ததுனால எல்லாத்தையும் சவாலே சமாளின்னு சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி இப்போ வந்து 11/5/2025 நடக்கிறது. இந்த மே மாதம் 11ஆம் தேதி அவர் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அழைக்கப்படக்கூடிய 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 2ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த குரு பகவான் உங்களோட ராசிநாதனுக்கு பகை கிரகம் அப்படின்னா கவலையெல்லாம் பட வேண்டாம், புரியுறதா? நான் குரு பெயர்ச்சியிலையும் சொல்லியிருக்கேன், கவலையே பட வேண்டாம், புரியுறதா? அவர் சுபகிரகம். என்னை பொறுத்தவரைக்கும் சுபகிரகம் சுபந்தான் பண்ணும். உங்க ஜனனகால ஜாதகத்துல எங்கேயாவது பலவீனமா இருக்காரா எப்படி அதெல்லாம் தான் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த கோச்சாரப்படி பார்த்தீங்கன்னா அவர் 2ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். ஏன்னா கோச்சாரப்படி 2, 5, 7, 9, 11 தான் இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி இருக்கும்போது 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எப்படி வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்? அவர் என்ன பெட்டி பெட்டியாக காசை கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போவாரா? அதெல்லாம் கிடையாது. எப்போ நான் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டேன், இந்தாங்க ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் நான் வந்து 1 கோடி கொடுக்கறதா ஐடியா வச்சிருக்கேன், இந்தா உன்னோட கோடி அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பாங்க. கொடுக்க மாட்டார். முயற்சிகள் கொடுப்பார், ஏதாவது ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். அந்த வாய்ப்புகளெல்லாம் நீங்கள் தவற விடாமல் பண்ணினீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரு பகவானோட அனுகிரகம் பரிபூரணமாக இருக்குது. நீங்கள் முதல் ராசி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய, அதாவது இந்த குரு பகவானால் முன்னேற்றத்தை பெறக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ரிஷபராசி. ஸோ இந்த ரிஷபராசி என்பவர்கள் கிடைக்கிற வாய்ப்புகளை தயவு செய்து தவற விடாதீர்கள், பிடித்துக் கொள்ளுங்கள். அதேமாரி கமிட்மெண்ட் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா சூப்பராக நிறைவேற்றுவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பேச்சு சாதுரியம், பேச்சு இது அதெல்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். எல்லாரையும் அப்படியே கவர்ச்சிகரமாக அப்படியே பேசி சமாளிச்சிருவீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள். இந்த இடத்துல என்ன அப்படின்னா கோவப்படாதீங்க, புரியுதா? எல்லாருக்கும் கோபம் வரும், கரெக்டாக. கோபம் இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. என்ன அப்போ கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இடம் பொருள் ஏவல் அறிந்து நடந்துக்கிறது ரொம்ப விசேஷங்க. இருந்தாலும் இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வை உங்களோட பகைவன ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும், உத்வேகம் ஜாஸ்தியாக இருக்கும், வீரியம் அதிகமாக இருக்கும், காரம் அதிகமாக இருக்கும், காரியத்தை சாதிக்கணுங்கிற ஒரு வேகம் இருக்கும். அடுத்தபடியாக உங்களோட குரு பகவான் வந்து 7ஆம் பறவை உங்களோட அஷ்டமராசியை பார்க்குற உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அடி தூள்களை போயிட்டே இருங்க. ஏன்னா உடல் நல்லா இருந்தாலே, ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தாலே சூப்பர். சரியா? அடுத்தபடியா 9ஆம் பறவை உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்க்குற ஜீவனத்தை குறைவே இல்லைங்க. தைரியமாக இறங்குங்க, அடி தூள்களை போயிட்டே இருக்கணுங்க. இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கும்போதே நல்ல அடி என்னென்ன கிடைக்கிறதோ பிடிச்சி வாங்கி வச்சுட்டுறணும். சரியா? அடுத்தபடியாக 9, 10 கூடைய அதிபதி சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, உங்களோட முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அந்த சாதகத்தை நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கணும். எப்போவுமே அதுதாங்க, நம்ம சாதகமாக யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நம்ம சாதகமாக பயன்படுத்திட்டு நம்ம முன்னேற்றத்தை பார்க்கணும். ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அடுத்தவங்களை கெடுக்கணுங்கிற எண்ணமே வராது. அப்போ மற்றவங்க ராசிக்கு வருமானு கேட்காதீங்க. அதாவது நான் ஒவ்வொரு ராசிக்கும் தான் சொல்லுவேன். இப்போ ரிஷபராசிக்கு அந்த இப்போ மேஷராசி என்பவர்கள் கோவப்படுறவங்க அவங்க நல்லவங்க கிடையாது, அதெல்லாம் கிடையாது. இந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கும்போது அவங்க அவங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவம் இருக்கும். அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன தனித்துவம் அப்படின்னா, ஒரு வேலையை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வேலையை அற்புதமாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம் இருக்கும். ஏன்னா நந்தி பகவான் காளை என்ன ரிஷபம், அப்போ அதுக்குண்டான வேலைகளெல்லாம் அந்த ரிஷபராசி என்பவர்கள் செய்வீங்க. அதனால தான் சொல்கிறேன். சரியா? அந்த வகையில் லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிற சனி பகவான் உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுப்பார். அதுவும் உங்களுக்கு பாக்யாதிபதி கர்மாதிபதி என்ன, அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையோட சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அடுத்தபடியாக ராகு பகவான். ராகு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். சூப்பரம். குருவோட பார்வையும் வாங்கிக்கிறார். அந்த ராகு பகவான் ஜீவனஸ்தானத்திலும் கேது பகவான் சுகஸ்தானமாக 4ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 10ஆம் இடத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் வெற்றிகள் சந்தோஷங்கள்னு ஜோதிட விதி உண்டு. அப்ப ஜீவனஸ்தானத்துல 10ஆம் இடத்துல இருக்கிற ராகு உங்களை அற்புதமான ஒரு உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்குன்னே இருக்கார். ஆனா என்ன, கேது பகவான் சுகஸ்தானம் 4ஆம் இடத்துல இருக்கிறனால அந்த உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்கணும். எப்பவுமே அப்படிதாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு லெட்டர்ல நம்ம சைன் பண்றோம், என்ன கீழே யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி, அதுக்கு கீழே நம்ம கையெழுத்து போடணும். அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுவீங்களா, படிக்காமல் பார்த்துட்டு கையெழுத்து போடுவீங்களா சொல்லுங்கள்? யாராக இருந்தாலும் சரி, நம்பிக்கை அதெல்லாம் அடுத்தது, புரியுதா? நம்மகிட்ட கொடுக்குறவங்கெல்லாம் நம்பிக்கையானவங்க அப்படின்னு இருந்தாலும் ஒரு பார்வை பார்ப்பீங்கள, டியர் சார்லேருந்து எல்லாம் படித்து பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கு கீழே கையெழுத்து போடுவீங்களா? அதாங்க, அந்த உஷாராக இருந்தால் போதும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் இருக்கிற ராகு யோக காரகன் பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான பிரம்மாண்டமான, என்னையா 3 தடவை சொல்லுங்கன்னு கேட்குறீங்களா? 3 தடவை இல்லை, 300 தடவை கூட சொல்லுவேன். பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கறதுக்காகவே வர்றார் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு.
தயவு செய்து இந்த அற்புதமான கிரகங்கள் அற்புதமாக ஒரு இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிட்டு வெளியில் வந்துடணும். சரியா? இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிடணும். அடுத்தபடியாக புதுசாக கடனை வாங்கக்கூடாது. அதுக்காக வாங்கி வாங்கி கடனை வச்சுட்டு கடனை வச்சு அடைக்கக்கூடாது. நீங்கள் சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறத வச்சு கடனை அடைக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். திடீர் திடீர்னு எல்லாமே திடீர்னு தான் கிடைக்கும். புரியுறதா? இப்போ திடீர்னு கிடைக்கிற வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணங்களெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்னு ஒரு பாட பாட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரிலாம் ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு பாடின நீங்கள் இப்போ என்ன பாட்டு பாட போறீங்க தெரியுமா? வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படின்னு பாட போறீங்க. சூப்பர், வாழ்க வளமுடன். நல்லபடியாக இந்த முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பரிகாரம்னு பண்ணினா ரொம்ப விசேஷம்தான் எப்போவுமே. புரியுறதா? இப்போ என்ன பண்ணணும்னா முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சத்தில் இருக்கார். நீச்சமடைஞ்ச செவ்வாய் பகவான் உங்களுக்கு சகாயஸ்தானத்தில் இருக்கார். உங்களோட முயற்சிகளை முன்னேற்ற விடணும் அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள். டெய்லியும் முருகப்பெருமான் காயத்ரி சொல்லுங்க, கண்டிப்பாக சந்தோஷம். அடுத்தபடியாக புத்து கோயில் போயிட்டு வாங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல கேது பகவான், 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானமாக 10ஆம் இடத்துல ராகு பகவான். உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றிகள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற புற்றுக்கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்தில் ஒரு நாள் போயிட்டு வாங்க. ரொம்ப பக்கத்தில் இருக்கா டெய்லியே போயிட்டு வந்துடுவாங்க. ஒரு பார்வை பார்த்துட்டு வரதுல ஒன்றும் பெரிய பாதகங்கள் கிடையாது. ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம், அவ்வளோதான். என்ன பக்கத்தில் இருக்கிறவாளுக்கு சொல்கிறேன். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே புத்து கோயில் இருக்குது அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு பார்வை பார்த்துட்டு சுவாமியை வேண்டிட்டு அம்பாளை வேண்டிட்டு நாக வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இந்த நாகர் அபிஷேகத்துக்கெல்லாம் ஏதாவது திரவியங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்தாலே ரொம்ப வெற்றிகள். இந்த மாதிரி புற்றுக்கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அருமையாக கிடைக்கும். அதேமாரி இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 2025ஆம் ஆண்டு மே மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றத்தை முன்னேற்றமாக அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.